மே 7, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் பலவீனத்தால் தங்கம் 3,400க்கு மேல் நிலைக்கிறது. ஃபெட் முடிவுக்கு முன் சந்தை எச்சரிக்கையாக. தங்க விலைகள் செவ்வாய்க்கிழமை $3,400 குறியை தாண்டியது. அமெரிக்க டாலரின் தொடர்ச்சியான பலவீனம் மற்றும் பரந்த அளவிலான ஆபத்து வெறுப்பு சந்தை நிலைமையால் ஊக்கமளிக்கப்பட்டது. ஜெர்மனியில் புதிய அரசியல் சட்டங்கள் காரணமாக ஐரோப்பிய சந்தை நேரத்தில் உணர்வு எச்சரிக்கையாக மாறியது. இது பாதுகாப்பான சொத்துக்களுக்கான தேவையை அதிகரிக்கும் ஒரு கிளாசிக் ரிஸ்க் ஆஃப் சூழலை உருவாக்கியது. அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வின் வரவிருக்கும் கொள்கை முடிவுக்கு முன்னதாக வணிகர்களும் எச்சரிக்கையுடன் நிலைப்பாட்டை எடுக்கின்றனர். ஜனாதிபதி டிரம்பின் கீழ் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வர்த்தக வரிகளின் பரந்த பொருளாதார தாக்கத்தை அதிகாரிகள் மதிப்பிடுவதால், ஃபெட் அடிப்படை வட்டி விகிதங்களை மாற்றாமல் வைத்திருக்கும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கம் $3,437 இல் திறக்கப்பட்டது. MLP $3,384 இல் உள்ளது. பொதுவாக திறப்பு விலை OP க்கு மேல் விலை நடவடிக்கை ஒரு காலை அமைப்பை குறிக்கும். எனினும், இன்றைய சமிக்கை 4- டயமண்ட் மாதிரியின் தோற்றத்தால் சிக்கலாக உள்ளது. இது நேற்றைய மூடல் விலை $3,431 ஐ ஒரு முக்கிய மாறுபாட்டு புள்ளியாக கூடுதல் அழுத்தத்துடன் வைக்கிறது. தங்கம் க்கு மேல் உந்தத்தை பராமரித்தால், அடுத்த ஏற்ற இலக்கு பிவட் 1 $3,483 ஆகஸ்ட் இருக்கும். இதற்கு நேர்மாறாக, விலைகள் 3.43 1க்கு கீழே இருந்தால், கரடி உந்தம் வலுப்பெறலாம். இன்று காலையில் திறப்பிலிருந்து $40 விரைவான வீழ்ச்சியால் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. கலப்பு சமிக்கைகள் கொடுக்கப்பட்டால், குறிப்பாக MLP $3,384 அருகில் ஆதரவு தோன்றலாம். இது கீ சென்டிமெண்ட் இண்டெக்ஸ் KSI மற்றும் KCX காட்டி இரண்டிலிருந்தும் தொடர்ச்சியான காலை வாசிப்புகளால் ஆதரிக்கப்படுகிறது. இன்று மிகவும் எச்சரிக்கையான அணுகுமுறை பரிந்துரைக்கப்படுகிறது. கீழ்நோக்கிய அழுத்தம் தீவிரமடைந்தால், பிவட் 2 $3,367 இறுதி பாதுகாப்பு வரியாக செயல்படும். தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.